கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதை காட்டி மிரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நாம பணிய மாட்டோம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடியே, எலெக்ஷன் முன்னாடியே இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா என்ன ப்ராப்ளம், என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. சொல்லாமையே வேணாம் அப்படின்னு சொன்னா யாருக்கு புரியும்? புரியாதுல்ல. புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டு வேணான்னு நீங்க உங்க எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியது தானே. இப்போ ஒரு தேர்தல் சொல்றாங்க, இந்த போலி வாக்காளர்லாம் நாங்க கண்டுபிடிக்கணும், அதெல்லாம் தடுக்கணும், எல்லாரும் வந்து 2 ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்க மாதிரி 2 ஓட்டு ஐடி வச்சுன்னு இந்த ஊர்லயும் போடுறாங்க, அங்க போயும் போடுறாங்க, அதெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக தான் நாங்க இதை பண்றோம்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்கல்ல. அப்ப நீங்க சொல்லுங்க, நாங்க எதுக்காக எதிர்க்கிறோன்றத நீங்க சொல்லுங்க, அப்பதானே மக்களுக்கு புரியும்.
இதனால கள்ள ஓட்டுல இருந்து எல்லாமே தடுக்கப்படுது. இந்த மாதிரி விஷயத்தை வரவேற்றாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னொன்று 2017 முதல்வர் எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கப்ப இதை கேட்டிருக்காரு. இப்போ ஆளுங்கட்சி இருக்கிறப்ப எதிர்க்கிறாரு. ஏன் இப்படி?
ஏன் அதானே நீங்க வந்து உங்களுக்கு குற்றம் இல்லாத நெஞ்சு குறுகுறுன்ற மாதிரி குற்றம் இல்லை, உங்க மேல குற்றம் இல்லை, நீங்க வந்து இதெல்லாம் நீங்க போலி வாக்காளர்லாம் சேரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நினைச்சிங்க, இப்ப ஏன் நினைக்கல? நீங்க இப்பயும் அதே வேலையை செய்ய வேண்டியது தானே. எதிர்க்க ஏன் எதிர்க்கிறீங்க? ஏன் ஏன்ற காரணத்தை சொன்னாதானே தெரியும். ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த வாக்காளர் சரிபார்ப்புன்ற இந்த ஒரு திட்டத்தினால யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாரும் வந்து நீங்க இப்போ ஓட்டு ஐடியை எப்படி நீங்க சரி பார்ப்பீங்க? எப்படி போயிட்டு வீடு வீடா போயிட்டு ஓட்டு போடுற மாதிரி தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்களா? இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே ஓட்டு ஐடி இருக்கா அப்படின்றத நீங்க சரி பார்ப்பீங்கல்ல. அது மாதிரி நீங்க இதை பண்ண வேண்டியது தானே, இதை பார்க்க வேண்டியது தானே. போலி வாக்காளர் இருக்காங்களா, இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு இது இருக்கா அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டியது தானே. ஏன் பார்க்கல? பாக்குறீங்கன்னு சொன்னா எல்லாம் ஒத்துழைப்பு தான் கொடுப்பாங்க. நாங்க சரியா தான் இருக்கோம், எங்க கரெக்டா இருக்கு, எங்க ஓட்டு ஐடி, எங்க ஆதார் அட்டை எல்லாம் சரியா இருக்கு, இல்ல இல்லைன்றதையும் நீங்க பார்த்து கண்டுபிடிச்சுக்கலாம். நீங்க தான் அதை சரி பண்ணணும். நீங்களே வந்து வேணான்னு சொன்னா.